நம்ம கையில தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் நம்ம சூழ்நிலைகளை புரட்டுவதற்கு. நமக்கு விரோதமா எத்தனை கோலியாத்துகள் கூவிக்கொண்டு இருக்கிறாங்களோ, கோ எதிர்த்து நிற்கிற கோலியாத்துகளை முறியடிக்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா கையில அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நிறைய நேரங்களில் சில கோலியாத்துகளை முறியடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்தானங்கள் வேணும், நமக்கு இது இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து சில காரியங்களை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நினைப்புக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க தாவீதோட கையில பட்டயமெல்லாம் கிடையாது. அவ்வளவு பெரிய ஆளை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கு வந்து என்ன இல்லை, அவ்வளோ பெரிய பட்டயங்கள் ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இவர் அவரை மேற்கொண்டார். எப்படி அப்படின்னா, அதுதான் தேவனுடைய நடத்துதல். இன்னைக்கு நம்ம கிட்டே ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், உங்ககிட்ட சில காரியங்கள், உங்களுக்கு விரோதமாய் சில கோலியாத்தை போன்ற மனிதர்கள் உங்க வாழ்க்கையில நிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிறீங்க அவங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பட்டயமே இல்லாமல் யுத்தங்களை செய்ய முடியும்.